திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியா முழுவதும் நாய்க்கடியினாலே பாதிக்கப்பட்டு உயிரிழப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி இருக்கிறது என்று சொல்லி தானாகவே உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களால் அதை குறித்து விசாரணை செய்யப்பட்டு தற்போது அதை குறித்த செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் இந்தியா முழுவதும் 10,000க்கும் அதிகமானவர்கள் இந்த நாய்க்கடியினால் பாதிக்கப்படுகிறார்கள் என்றும் மட்டுமல்ல, ரேபிஸ் தொற்று என்று சொல்லப்படுகிற வெறி நாய்க்கடியினால் ஏற்படுகிற தொற்றிலே 305 பேர் உயிரிழக்கிறார்கள் என்றும் இந்த குறிப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதி பர்திவாலா அவர்கள் இதை குறித்த விசாரணையை தாமாகவே முன்வந்து மேற்கொண்டு இந்த பிரச்சனை இந்தியா முழுவதும் மிகப்பெரிய சுகாதார பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறபடியினாலே இது சரி செய்யப்படுவதற்காக கூடுதல் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக டெல்லியிலும் அங்குள்ள சில பகுதிகளிலும் இதை குறித்த அதிகப்படியான நடவடிக்கை எடுக்க கூறப்பட்டிருக்கிறது. இந்த நாய்க்கடியினால் பாதிக்கப்படுகிற உச்சக்கட்ட மாநிலமாக மகாராஷ்டிரா அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒரு ஆண்டுக்கு 12.9 லட்சம் வழக்குகள் இதற்காக தொடரப்பட்டிருக்கிறதாக, பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாக அந்த குறிப்பிலே கூறப்பட்டிருக்கிறது. இந்த நாய்க்கடி மாத்திரமல்ல, இந்த வெறிநாய்க்கடியினாலே ரேபிஸ் தொற்று என்று சொல்லப்படுகிற அந்த தொற்றினாலே 305 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தொடர் செய்திகள் இன்றைக்கு தமிழகத்திலே அதிகமாக பரவி வருகிறது, வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் சிறு குழந்தைகள், பெரியவர்கள் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் பாதிக்கிற இந்த நோய் தொற்றினாலே அவர்கள் அதனால் பாதிக்கப்பட்டு உயிரிழக்காமல் இருக்கவும், இந்த நாய்க்கடி முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட தற்போது அரசாங்கம் 8 வார அவகாசம் கொடுத்து ஒவ்வொரு பகுதியில் உள்ள, அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த தெரு நாய்களை அகற்றி அது நிமித்தமாக பொதுமக்களுக்கு உண்டாகிற இந்த மிகப்பெரிய தொந்தரவை மாற்றி இப்படிப்பட்ட பாதிப்புகளிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஆண்டவர் கிருபை செய்வதற்கு போதுமான நடவடிக்கைகளையும் கர்த்தர் எடுக்க வரும் நாட்களிலே கிருபை செய்ய நாம் ஜெபிக்க போகிறோம். தொடர்ந்து இதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த காரியங்களிலே கர்த்தர் உதவி செய்து இது சரிப்படுத்தப்பட வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட பாதிப்பினாலே பொதுஜனங்கள் பாதிக்கப்பட்டு உயிரிழக்காமல் இருக்க பாரத்தோடு இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இது ஒரு மிகப்பெரிய சுகாதார பிரச்சனையா இருப்பதினாலே இதற்கு அரசாங்கம் அதிகப்படியான நடவடிக்கை எடுத்து இதை சரி செய்ய ஞானத்தையும் கிருபையும் கொடுக்க பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திலே தினமும் 10,000க்கும் அதிகமானவர்கள் ஆண்டவரே இந்த நாய்க்கடியினாலே பாதிக்கப்பட்டு பலர் உயிரிழக்கும் செய்கிறார்கள் என்று சொல்லப்படுகிற ஆண்டவரே கூற்றை நாங்கள் அறிந்து கொண்டு அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். உச்ச நீதிமன்ற நீதிபதி கடந்த நாட்களிலே அங்குள்ள மற்ற நீதிபதிகளோடு சேர்ந்து இதற்காக ஆலோசனை செய்து இப்படிப்பட்ட மிகப்பெரிய சுகாதார பிரச்சனை சரி செய்யப்படுவதற்காக ஆண்டவரே உயர் நீதிமன்றத்தின் மூலமாக ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆண்டவரே கூடுதல் நடவடிக்கைகள் எடுக்கவும், ஆண்டவரே வரும் நாட்களிலே இந்த நாய்க்கடி முற்றிலும் தடுத்து நிறுத்தப்படுவதற்கு ஆண்டவரே ஒவ்வொரு மாநிலத்திலும் எடுக்கப்படுகிற அந்த நடவடிக்கைகளிலே கர்த்தருடைய கரம் கூட இருந்து ஆண்டவரே அதை அஜாக்கிரதையாக நினைக்காதபடிக்கு சிறு பிள்ளைகள் பெரியவர்கள் பாதுகாக்கப்பட ஆண்டவரே தகப்பனே பொதுஜனங்கள் பாதிக்கப்படாதிருக்க ஆண்டவரே அங்குள்ள தெருநாய்களை அகற்றுவதற்கு ஆண்டவரே அங்குள்ள மக்களும் உதவி செய்ய ஒத்துழைப்பு கொடுக்க ஆண்டவரே இதை அரசாங்கம் முக்கியத்துவமாக எடுத்து வரும் நாட்களிலே எங்களுடைய தமிழ்நாடு இதிலே அதிகப்படியாக இரண்டாவது இடத்தில் பாதிப்பை ஆண்டவரே தகப்பனை சந்தித்து வருகிறபடினாலே இது சரி செய்யப்பட அதிகாரிகளும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க இந்த பிரச்சனையிலிருந்து முழு விடுதலையை ஜனங்கள் பெற்றுக்கொள்ள நாங்கள் ஆண்டவரே நீங்க உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே எங்களுடைய தமிழ்நாடு பாதுகாக்கப்பட, மகாராஷ்டிரா மாநிலத்தில் இந்த பிரச்சனை முற்றிலும் மாற, அப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் இது சரி செய்யப்பட வரும் நாட்களில் இந்த பிரச்சனை இல்லாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.